ஏன்னா எந்தெந்த இடங்கள்ல பொதுவாக சனி உட்காரலாம்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த இடங்கள்ல பார்க்கும் பொழுது மூணாம் இடத்துக்கு சனி உட்காரும் பொழுதும் சரி, எனக்கு எப்போ வந்து ஒரு பர்மனன்ட் உத்தியோகம் கிடைக்கும்னு தெரியல, கிடைக்குமா கிடைக்கலான்னு ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கேன். யாருக்கு மிக அதிகமான திருஷ்டி இந்த வருஷத்துல சனி பயிற்சியில் ஏற்படும்னா மிதுனத்துக்கு அதிகமான திருஷ்டிகள். பொதுவாகவே மிதுன ராசி நண்பர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அல்லது அவங்களுடைய லைஃப்ல நிறைய பஞ்சாயத்துகள் பார்த்துட்டு இருப்பாங்க. நான்காம் இடத்துக்கு சனி போய் உட்கார்ந்துருக்க போறாருன்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு படிப்புல கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் கொடுப்பார்.
Gajakesari stellar astrology நேயர்களுக்கு உங்கள் கிருத்திகாவின் அன்பு வணக்கங்கள். பொதுவாகவே சனி அப்படின்றது கேட்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட சனி பயிற்சியில் இப்போ என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எது செய்யலாம் எதை தவிர்க்கணும் அப்படின்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
இப்போ சனி பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்களை பார்த்துடலாங்க சார்.
கண்டிப்பாம்மா.
மிதுன ராசிக்கான பலன்களை சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. மிதுன ராசி நண்பர்கள் இந்த சனி பெயர்ச்சியில் பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமானது நம்பர் ஒன் கிளாஸ்ல இருக்கிறதே நீங்கள் தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கான அம்சம் யாருன்னு பார்த்தா மிதுனம் தான். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு போய் சனி உட்கார்ந்துருக்க போறார். பத்தாம் இடத்துக்கு சனி உட்கார்றார் அப்படின்னா தொழிலில் பத்து மடங்கு வெற்றி. ஏன்னா எந்தெந்த இடங்கள்ல பொதுவாக சனி உட்காரலாம்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த இடங்கள்ல பார்க்கும் பொழுது மூணாம் இடத்துக்கு சனி உட்காரும் பொழுதும் சரி, ஏழாம் இடத்துக்கு சனி உட்காரும் பொழுதும் சரி, பத்தாம் இடத்துக்கு சனி உட்காரும் பொழுதும் சரி, மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதுல டவுட்டு கிடையாது. இவங்க எதிர்க்கிறதுலயே அதிகபட்சமான வெற்றி யாருன்னு கேட்டா மிதுனம் தான். சனி பெயர்ச்சி பொதுவாகவே எந்தெந்த ராசிகளுக்கு சூப்பரா இருக்கு, அதாவது தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, வியாபார ரீதியான்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு பிளேஸ்மெண்ட்ல யாரா இருக்கான்னு கேட்டா மிதுனம் தான். ரெண்டாவது துலாம் ராசி நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல போய் அது உட்கார்ந்துருக்கிறது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஸ்தான பிராப்தம் பார்க்கும் பொழுது கன்னி ராசி நண்பர்களுக்கும் நன்னா இருக்கு. அதே மாதிரி மகர ராசி நண்பர்களுக்கும் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறது. அதுல ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம்னா மிதுனத்துக்கு ஏ கிளாஸ். பேசியே ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பல சாதனையாளர்கள் பிறந்திருக்கக்கூடிய ஒரே ராசினா மிதுனம் தான். மிதுன ராசி நண்பர்களுக்கு ரொம்ப நன்னா இருக்கு. தொழில் நல்லா இருக்கும். வேலையில்லாத கஷ்டப்படக்கூடிய பல வருஷமா நான் டெம்பரவரி உத்தியோகத்தில் இருக்கேன் சார், எனக்கு எப்போ வந்து ஒரு பர்மனன்ட் உத்தியோகம் கிடைக்கும்னு தெரியல, கிடைக்குமா கிடைக்கலான்னு ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கேன். அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணணும்னு இருக்கேன், பண்ண முடியுமான்னு தெரியல. ஒரு வேலைன்னு நம்ம போனாவே அங்கே நிறைய சங்கடங்கள் சச்சரவுகள் இருந்துட்டு இருக்கு. அதை எப்படியா நான் மேனேஜ் பண்ணி மேலே வந்துருவேனா, இன்னும் ரெண்டு வருஷத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அந்த வேலையில இருப்பனா இருக்க மாட்டானா, இந்த மாதிரி எந்த கவலையுமே வேண்டாம்.
கண்டிப்பாக வேலை நிரந்தரமாக இருக்கும். வேலை, தொழில் அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரங்கள் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். பார்த்துக்க வேண்டியது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வேணும்னே கிச் கிச் பண்ணுவாங்க. பிரச்சனைகள் வந்து ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து இஷ்யூஸ் கொடுப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போருமே தவிர வேற எந்த பாதிப்பும் உங்களுக்கு நடக்காது. ரெண்டாவது, விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறது. நல்ல தூக்கம் வந்து பேசிக்கலாக நல்லா தூங்கணுமா. யாருக்கு மிக அதிகமான திருஷ்டி இந்த வருஷத்துல சனி பயிற்சியில் ஏற்படும்னா மிதுனத்துக்கு அதிகமான திருஷ்டி ஏற்படும். அதனால் நல்லா வந்தோடனே சனிக்கிழமை சனிக்கிழமை ஆண் குழந்தைகளாக இருந்தால் நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பெண் குழந்தைகளாக இருந்தால் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாம் பண்ண பண்ண ஆயுள் பாவம் விருத்தி அடையும். அதே மாதிரி எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு சுமங்கலிகளை அல்லது அஞ்சு கன்னியா பெண்களை வீட்டுக்கு கூட்டு சாப்பாடு போடுறது, முடிஞ்சால் பால் பாயசத்தை தானம் பண்ணுறது கூட இது மிகப்பெரிய பரிகாரமாக எடுத்துக்கலாம். விரயஸ்தானம்க்கு சனி பார்வை இருக்கு, அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கனால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களினால் உங்கள் வாழ்க்கையில் பொதுவாகவே மிதுனராசி நண்பர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அல்லது அவங்களுடைய லைஃப்ல நிறைய பஞ்சாயத்துகள் பார்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாமே இப்போ தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரிய அதிர்ஷ்டம். சேமிப்புங்கிறது கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறது இப்போ உணருவாங்க. நிறைய பேர் எஸ்ஐபி போடுறது, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, செக்யூர்ட் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கொஞ்சம் மாதிரி வெள்ளியோ நகையோ சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறது, கிரெடிட் கார்டில் இஎம்ஐயில் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது இந்த மிதுனராசி நண்பர்களுக்குடைய பார்வை பலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறது. ஸோ பொதுவாக சொந்த பந்தங்க நிறைய பேர் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அத்தை வந்து உட்காந்துப்பாங்க, உங்கள் வீட்டில் பெரியவங்க வந்து வீட்டில் உட்காந்துப்பாங்க. நிறைய சந்தோஷமான விஷயங்களுக்கு அக்கம் பக்கத்து வீட்டாரோட நட்பு, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய டேமேஜ் எல்லாம் கிளியர் ஆகும். ஸோ பேசிக்கலாக அதெல்லாம் பெரிய அட்வான்டேஜ். யாரெல்லாம் வீடே கட்டலையோ அவங்கெல்லாம் வீடு கட்டக்கூடிய பிராப்தம் இப்போ ஏற்படும். ஒரு காலி நிலமாறு வாங்கணும் சார், ரொம்ப வருஷத்துடைய கனவு சார் அப்படின்னு பல பேருடைய ஏக்கங்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இப்போ கண்டிப்பாக மிதுனராசி நண்பர்கள் வீடு கட்டக்கூடிய பிராப்தம் ஏற்பட்டே தீரும். தாயாருடைய நட்பு, தாயாருடைய உடல் நிகழ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போட்டு படிக்கிற மாதிரி வரும். நான்காம் இடத்துக்கு சனி போய் உட்கார்ந்துருக்க போறாருன்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு படிப்புல கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் கொடுப்பார். எல்லாமே தலைக்கு ஏறாது. பாதி சம்மந்தம் இல்லாமல் எங்கேயோ பார்த்துட்டு இருப்போம். மொபைலில் ரீல்ஸ் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க, கேம்ஸ் உட்காந்து விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இந்த கவனம் வந்து சிறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது தனுசு ராசியின் மேலே சனி பார்வை விழுகிறது அப்படின்னாவே பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னன்னா துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு சரியான பார்வை இருக்கிறதுனால நிறைய பேருக்கு திருமணம் ஆகும்.
காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கறனால மனைவி பேரில் ஒரு புது நிறுவனம், கணவர் பேரில் புது நிறுவனம், இந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பேசிக்கலாக சந்தோஷம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி யாரான்னு கேட்டால் மிதுனம் தான். சனி பெயர்ச்சியில் சந்தோஷம் கொடுக்குமான்னா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கூடிய பாவகத்தில் இந்த பார்வை இருக்கிறதுனால ஏ கிளாஸாக இருக்குன்னே சொல்லலாம். அதனால் மிதுனத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதில் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு கேட்டால் பெண்கள் தான். மிதுனத்தில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுதுமே இந்த சனி பெயர்ச்சிக்குள்ளேயே சனி பெயர்ச்சி மாற்றத்துக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங் ஓடின்னு இருக்குமா ஆக்சுவலாக. ஸோ சந்தோஷம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம், காசு, பணம், துட்டு, மணி, மணின்னு காசு அப்படின்னு டார்கெட் பண்ணீங்கன்னா அது ஒரு தொண்ணூறு சதவீதம் மிதுனத்துக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாமா.
மிதுன ராசிக்கான பரிகாரங்கள் சொல்லுங்க சார்.
முக்கியமான கேள்வி. மிதுன ராசின்னு சொன்னாவே அது எப்படி நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, அதுக்கு வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் தான். அதனால் அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கின்வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபு. அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு முறையாவது நீங்கள் பிறந்த கிழமை, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வியாழக்கிழமை பிறந்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த ஆஞ்சநேயருக்கு போய் வெண்ணக்காப்பு சாத்திட்டு வருவது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம்.
நீங்கள் சொன்ன பலன்கள் மூலியமாக நம்ம Gajakesari Stellar Astrology மக்கள் எல்லாருமே நல்ல பலன்கள் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார்.
நன்றிம்மா.
Thank you.
இந்த சனி பெயர்ச்சி மட்டும் கிடையாது, குரு பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும், எந்த ஒரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஸோ இந்த ஒரு விஷயங்கள்ல நிறைய எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கணும், நிறையா ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கு நிறைய தர்மத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறேன். மகா சங்கல்பத்தோட தெய்வ அனுகிரகத்தோட நீங்கள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம். இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.